வணக்கம் friends, welcome to new video. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கு வந்து தகுதியும் விருப்பமும் உள்ளவர்லேருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு மொத்தமாக எவ்வளோ காலி பணியிடங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா, மொத்தமாக முந்நூற்றி முப்பத்தி ஆறு காலி பணியிடங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன மாதிரியான வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதுக்கான ஓட்டுநர், இரவு காவலர், அலுவலக உதவியாளர், ரிஜிஸ்டர், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அஞ்சு விதமான பதவிகள் வந்து இது கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பு அப்படின்னு பார்க்குறப்ப பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உள்ளவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான ஊதியம் அப்படின்னு பார்க்குறப்போ பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னா, நீங்கள் டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்கீங்கனாலே நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான கடைசி தேதி வந்து முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதுக்கான மேலும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பயோவில் வந்து லிங்க் கொடுக்குறோம். லிங்க் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, எங்கே அப்ளை பண்ணலான்னு சொல்லி பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video.